எப்படி நம்ம வந்து இப்படி ஒரு அக்ஷரத்துக்கு மேல ஒண்ணு போட்ட உடனே இதுக்கு அனுஸ்வாரம்னு ஒரு பேர் சொன்னோமோ அதே மாதிரியே இத மாதிரி ஒண்ணு பார்த்தோமா இல்லையா?
ஆஹா.
விசர்க்கம். விசர்க்கம்.
இவருக்கு பேர் வந்து
விசர்க்கம்.
ஆஹா.
விசர்க்கம்னு பேரு.
ம். என்ன பேர்?
விசர்கஹா. இவருக்கு பேர் வந்து விசர்கஹா அப்படின்னு பேர். இந்த அனுஸ்வாரம் எப்படி எந்த அக்ஷரத்துக்கு மேல வேணாலும் போயிட்டு உக்காந்து பெறோ அதே மாதிரியே இந்த விசர்க்கமானது கூட எந்த அக்ஷரத்துக்கு பக்கத்துல வேணாலும் போயிட்டு உக்காந்துக்கும். புரியுறதா? புரியுறதா?
புரியுது.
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 ஆமா ஆமாங்க
புரியுது.
ஓகே ஐயா, ஓகே ஐயா.
மகாராஜ்.
ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் உண்டு. என்னன்னா இதுக்கு ஸ்வதஹா ஒரு ப்ரொனவுன்சியேஷன் உண்டு, இம் அப்படின்னு உண்டு. இதுக்கு அது மாதிரி கிடையாது. இந்த விசர்க்கம் வந்து எந்த அக்ஷரத்தோட சேர்றதோ அதனுடைய உச்சரிப்புலேருந்து எடுத்துட்டு தன்னை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறது. புரியுறதா? அதனாலதான் இந்த அக்ஷரம் ஆ பக்கத்துல இப்படி இருக்கும்போது அஹா அப்படின்னு வந்தது. புரியுறதா?
புரியுது மகாராஜ்.
புரியுது.
இதே அக்ஷரம் இதே விசர்க்கமானது ஈ அதுக்கு பக்கத்துல இருந்ததுன்னா என்ன ஆகும்?
இஹ.
சொல்லுவீங்க ஈஹான்னு சொல்லுவீங்கன்னு தெரியும். தப்பு. ஈ மாதிரியே தன்னை மாத்திக்கும், இஹின்னு மாறும். எப்படி மாறும்?
இஹி.
புரியுறதா? சரி, அதே விசர்க்கம் ஊ இருக்கு, ஊக்கு பக்கத்துல போய் உக்காந்துன்றது இப்ப என்ன ஆகும்?
உஹு.
உஹூன்னு மாறும். ஏன்னா ஊ இருக்கே, அதுக்கேத்த மாதிரி தன்னை மாத்திக்கும். நீங்க வந்து இந்த விசர்க்கத்துக்கு எக்ஸலண்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, வெறும் சுத்தமான ஜலம். நம்ம எல்லாம் வந்து வாட்டர் பிடிக்கிறோம்ல, அந்த வாட்டர் பிடிக்கும்போது எவ்வளவு சுத்தமா இருக்கு. அது வந்து நீல கலர் பக்கெட்ல, நீல கலர் பக்கெட்ல ஜலம் இருந்தா நீளமா தெரிகிறது, சிகப்பு கலர் பக்கெட்ல ஜலம் இருந்தா சிகப்பா தெரியறது.
உஹு.
ஆனா உண்மையாவே அது ஜலத்தினுடைய அந்த நிறமா இல்ல அந்த பக்கெட்டினுடைய நிறமா? அது
பக்கெட்டினுடைய நிறம்.
அப்போ அந்த அந்த ஜலமானது எப்படி வந்து எந்த விதமான ஒரு கலரும் இல்லாம அப்படியே இருக்கோ அதே மாதிரி விசர்க்கமானது அப்படியே இருக்கும். அதுக்கு விசர்க்கம்னு பேரு. அதை இன்னதுன்னு சொல்லி ப்ரொனவுன்சியேஷனா நம்மளால சொல்ல முடியாது. அது எந்த அக்ஷரத்துக்கு கூட போயிட்டு உக்காடுறதோ அந்த அக்ஷரத்தினுடைய அந்த ப்ரொனவுன்சியேஷனை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு ஆ கூட இருந்தா ஆஹா, ஈயோட இருந்தா இஹி, ஊவோட இருந்தா புரியுதா?
உஹி. உஹு.
ஆமா.
உஹு.
ஆமா, சரி. அதே அக்ஷரம் வந்து ஓ அத்தோட இருந்ததுன்னா?
ஓஹோ.
ஓஹோ. Very good, very good. இந்த ஓஹோ அத்தோட நம்ம வந்து கிளாஸை முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறமா வந்து திங்கள் செவ்வாயில தான் இந்த கிளாஸ் உண்டு. திங்கள் செவ்வாயில இதே மாதிரி டைம்ல வந்து 9:20 to 9:50 கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கோ.
ஓவா.
Thank you.